வணக்கம் நண்பர்களே. கரூர் சம்பவத்திற்கு CBIயினுடைய விசாரணை முடிந்து இப்போ குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யக்கூடிய ஒரு நேரம் இறுதி நிலைக்கு வந்துவிட்டது. இந்த குற்றப்பத்திரிகையில் தாக்கல் பண்ணணும், ஃபைனலைஸ் பண்ணி அதில் என்னெல்லாம் விசாரித்தாங்களோ அதை வச்சு அவங்க ஒரு குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணணும். இப்போ இறுதியாக விசாரிக்கப்பட வேண்டியவர் அப்படின்னு இருக்கிறது வந்து நடிகர் விஜய். ஏன்னா அவர் வந்து நேரடியான தொடர்பு இல்லை அந்த குற்றத்திற்கு, அந்த சம்பவத்திற்கு நேரடியான தொடர்பு இல்லை. இருந்தாலும் அந்த இடத்துல அவர் இருந்திருக்கார். அவர் தான், அவருடைய தலைமையில் தான் கூட்டம் நடக்குது. அந்த பஸ்ஸில் இருந்திருக்காரு. அந்த சிசிடிவி கேமராலாம் அவருடைய கண்ட்ரோலில் தான் இருந்திருக்கும். அப்படிங்கிறதுனால அவரை இன்னும் விசாரிக்க வேண்டியது இருக்குது அப்படின்னு CBI தரப்புலேருந்து வர்ற தகவலாக நமக்கு தெரிய வருது. இது ஒரு பக்கம். இன்னும் விஜய் விசாரிக்கலை அப்படிங்கிறத ஒரு பாயிண்டாக வச்சுக்கிட்டாங்க. இப்போ ஈரோடு பொதுக்கூட்டம் நடக்க போகுது தவெகவுக்கு. நடிகர் விஜய் வந்து அதில் பேச போகிறாருன்னு சொல்லி சரளை அப்படிங்கிற இடத்துல பேச போகிறாரு. இன்னும் ஒரு 2 நாள் தான் இருக்குது. 18ஆம் தேதி அவர் பேச போகிறாரு. ரைட்டா? இப்போது அந்த ஈரோடு கூட்டத்தில் திரும்பவும் எங்களுடைய கொள்கை எதிரி பாஜக, ஒன்றிய அரசு, மத்திய அரசுன்னு சொல்ல மாட்டார் இல்லையா, ஒன்றிய அரசு, இது மாதிரிலாம் பேசினார்னா குற்றப்பத்திரிகையில் கடைசியாக விசாரிக்க வேண்டிய நபராக இருக்கிற விஜய் விசாரிக்கப்படுவார். இல்லை கொஞ்சம் அப்படியே பட்டும் படாமலும் அல்லது அவங்கள விமர்சனம் பண்ணாமலே நழுவி போனார்னா குற்றப்பத்திரிக்கை வேறு மாதிரி ஆகும். இதை வந்து நான் CBI குற்றம் சாட்டலை, மத்திய அரசனோட கண்ட்ரோலில் இருக்கிறது தானே CBI. So நான் CBI வந்து இப்படியெல்லாம் பார்ஷாலிட்டி பார்க்கணும்னு நான் சொல்ல வரல. இது இருப்பதாக தகவல் வருகிறது. இடியுடைய நெருக்கடி இருக்குது. புலி படம்னு ஒரு படம் எடுத்தாங்க. அப்போவே அது 100 கோடி ரூபாய்க்கு தயாரிக்கப்பட்டதாக காட்டி அதனோட தயாரிப்பாளர் பிடி செல்வகுமார் வந்து இப்போ திமுகவில் இருக்கார். அவர் வாக்குமூலம் கொடுக்க ரெடியாக இருக்கார். ஒரு பக்கம் இடி ஒரு பக்கம், CBIயினுடைய ஃபைனல் குற்றப்பத்திரிகை ஒரு பக்கம். இன்னும் அதிக இன்னும் கொஞ்சம் கூடுதலாக சொல்லப்போனால் இந்த 2 நெருக்கடியும் தாண்டி அவர் இளைஞர்களை கவர்வதற்காக சில பேச்சுக்களை பேசி ஆகணும். அது ஒரு பெரிய நெருக்கடி இருக்குது. இதுக்காக அவர் பேசாம விட்டாலும் நெருக்கடி ஆயிரும். என்ன பண்ணுவாங்க? கூட்டத்தில் இவர் வந்து பாஜக விமர்சனமே பண்ணலைன்னு சொல்லியே எதிர்கட்சி வந்து ஸ்கோர் பண்ணிடுவாங்க. ஸோ இந்த 3 விதமான நெருக்கடிகளில் விஜய் இருக்கிறார். ஈரோடு கூட்டத்தில் என்ன பேசுவார்? CBIயினுடைய இறுதி பகுதியை கவனிப்பாரா? குற்றப்பத்திரிகையில் ஏன்னா விசாரிக்கப்பட வேண்டியவர்கள் இருக்கிறார், அதனால் கவனிப்பாரா? அல்லது பாஜகவை தவிர்த்து மற்றதை பேசுவாரா? நமக்கு எதிரி திமுக மட்டும்தான் அப்படின்னு பேசுவாரா? தொடர்ந்து இதை நமக்கு வர்ற தகவலை வச்சு பேசுவோம். சேனல் Subscribe பண்ணிக்கோங்க.